ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஒம்போதாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். விலங்கலால் கடல் அடைத்து விலங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறைவன் இருபது புயம் துணித்தான். நலங்கொள் நான்மறை வல்லார்கள் ஓத்து ஒலியேத்த கேட்டு மலங்கு பாய் வயல் திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே. விலங்கலால் கடல் அடைத்து விலங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறைவன் இருபது புயம் துணித்தான். நலங்கொள் நான்மறை வல்லார்கள் ஓத்து ஒலியேத்த கேட்டு மலங்கு பாய் வயல் திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே. விலங்கலால் அப்படின்னா மலையால், விலங்குன்னா விலங்கெல்லாம் மலை. விலங்கலால் கடல் அடைத்து, கடலை அடைத்தார் எதுக்கோசம்? விலங்கிழை பொருட்டு, விளங்குகின்ற ஆபரணங்களை அணியத்தகுந்தவளான சீதா பிராட்டியின் பொருட்டு அப்படின்னு ஆரம்பிச்சுக்கணும். இந்த அர்த்தம் பண்ணிக்கிற போது விலங்கிழை பொருட்டு விலங்கலால் கடல் அடைத்து அப்படின்னா சரியாக இருக்கும். புரிஞ்சுங்களா? ஆபரணம் விளங்குகின்ற பிரகாசிக்கின்ற ஆபரணங்களை அணியத்தகுந்தவளான சீதா பிராட்டியின் பொருட்டு மலையால் கடல் அடைத்து, சாதாரண அர்த்தம். இன்னொரு காரியம் பண்ணினார். வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறைவன் அம்பு வில்லை கொண்டு அம்பு எய்தி இலங்கை மாநகர்க்கு இறைவனான இராவணனின் இருபது புயம் துணித்தான். 20 கைகளையும் வெட்டினான். சாதாரண அர்த்தம். துணிக்கிறதுனா வெட்டுறது, அதான் அர்த்தம். விலங்கலால் கடல் அடைத்து விலங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறைவன் இருபது புயம் துணித்தான். நலங்கொள் நான்மறை வல்லார்கள், நலங்கொள் நான்மறை வல்லார்கள், நான்மறை வல்லார்கள் அவங்கள்ட்ட எல்லா நலமும் இருக்குது. சாதாரண வேதம் மாத்திரம் தெரிஞ்சவன் அப்படின்னு இல்லை, நல்ல உயர்ந்த மனித குணங்கள், அந்த மாதிரி நல்ல குணங்களை உடையவர்கள் அவர்கள். அதனால் நலங்கொள் நான்மறை வல்லார்கள் ஓத்து ஒலியேத்த கேட்டு, ஓத்துன்னா வேதம், அதை ஒலி செய்கிறா அவ ஓதரா, அந்த ஒலி ஏத்த கேட்டு மலங்கு பால் மலங்கு பாய் வயல் திருப்பேர். மலங்குன்னா மீன், வயல்கள்லாம் மீன் இருக்குது. அந்த மலங்கு வயலில் இருக்கிற மீன்லாம் பாயறது, இந்த வேத சத்தத்தை கேட்டு பாயறதும். எப்படி? நலங்கொள் நான் மறை வல்லார்கள் ஓத்து ஒலியேத்த கேட்டு மலங்கு பாய் வயல், அப்படியான வயல்களை இருக்கிற திருப்பேர் தென்திருப்பேர் அப்பக்குடத்தான் அப்பக்குடாத்தானை ஊரை சொல்கிறார் இப்போ. திருப்பேர் மருவி நான் வாழ்ந்தவாறே, நான் அப்பக்குடத்தான் என்கிற திவ்ய தேசத்தை ஆசைப்பட்டு மருவி நான் வாழ்ந்தவர். எல்லாம் பெருமாளை சொன்னார். இப்போ ஊரை மாத்திரம் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. திருப்பேர் மருவி நான் வாழ்ந்தவாறே. படிக்கலாம் நினைக்கிறேன், பாசுரம் கஷ்டம் இல்லை. விலங்கலால் கடல் அடைத்து விலங்கு இழை பொருட்டு வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறைவன் 20 புயம் துணித்தான் நலங்கொள் நான் வரை வல்லார்கள் ஓத்து ஒலியேத்த கேட்டு மலங்கு பாய் வயல் திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே. அந்த 20 புயம் துணித்தான் இருக்கிற திருப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பேர மருவி நான் வாழ்ந்தேங்கிறார். புரிஞ்சுடா? பெருமாளுக்கு முன்னாடி சொல்லிட்டார், பெருமாள் இருக்கிற திவ்யதேசமான அந்த ஊரை மருவி நான் வாழ்ந்தேங்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.